இப்போ பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த பேஷண்ட்டு நீங்கள் இப்படி திருப்பி உட்கார வச்சுக்கோங்க. திருப்பி உட்கார பின்னால் இந்த மாதிரி இங்கே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு நரம்பு போகும். இங்கே ஒரு நரம்பு, இங்கே ஒரு நரம்பு, இந்த ரெண்டு பக்கம் இங்கே ஒரு நரம்பு, இங்கே ஒரு நரம்பு, ரெண்டு நரம்பு போகும். பார்த்துக்குங்க, மாற்றிடாதீங்க. இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த லைட்டாக வந்து இப்படி நரம்பு இப்படி இந்த இந்த ஷேப்பில் இருக்குன்னா இப்படி பிடிச்சி பிடிச்சி விடுங்க. அந்த நரம்பை வந்து இப்படி நான் செய்யற மாதிரி இப்படி பிடிச்சி பிடிச்சி விடுங்க. இங்கே ஒரு குழி மாதிரி இருக்கும், சரிங்களா? இது பேன் குழி வரும்னு சொல்லுவோம். இந்த இடத்துல ஒரு குழி மாதிரி இருக்கும். இந்த குழியிலிருந்து லைட்டாக இப்படியே பிடிச்சிட்டு இந்த ஷேப்பில் அப்படியே இந்த பக்கம் இது வரைக்கும், இது தோள்பட்டை வரைக்கும் பிடிச்சிட்டு வரணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நரம்பும் பிடிக்கணும். இந்த நரம்பும் அதே மாதிரி தான் இந்த குழியிலிருந்து இப்படியே மெதுவாக மெதுவாக மெது மெதுவாக இப்படியே பிடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த மூளைக்கு போகிற ரத்த ஓட்டங்கள் வந்து சீக்கிரமாக கீழே இறங்குறதுக்கு நம்ம வழி பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட். இப்படி பிடிச்சிக்கிறோம், மேலே இருந்து கீழே வரைக்கும். இது ஃபுல்லாகவே நீங்கள் அமுத்தி அமுத்தி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிகிட்டே வாங்க. ப்ரெஸ் பண்ணீங்கன்னா தான் அந்த நரம்பு அமுத்தப்பட்டு விரிஞ்சு விரியும் போது அந்த ரத்த ஓட்டங்கள் உள்ளுக்குள்ளே போகும். புரிஞ்சுங்களா? இப்போ அமுத்துறோம் அப்படின்னோம்னா ரத்தம் வந்து தடைப்படும். விடுறப்ப என்ன ஆகும், அது போர்ஸாக போகும். அப்போ வேற பக்கம் எங்காலும் அடப்பு இருந்து அப்படின்னா அது ஓப்பன் பண்ணி விட்டுரும். சரிங்களா? இனி அடுத்தடுத்து பார்ப்போம். இது ஒரு பாயிண்ட். இந்த பண்ணிக்கிங்க, ரெண்டு பக்கம் பிடிச்சி விட்டுட்டு இது பண்ணிக்கிங்க. அப்போ நீங்கள் பிடிக்கிறப்ப என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட இந்த ரெண்டு பொட்டு சொல்லுவோம்ல, நெத்தி பொட்டு, இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு இப்படி பிடிச்சிக்கணும். இதான் இங்கே நம்ம இப்படி பிடிச்சிக்கணும். ரெண்டு பக்கம் இப்போ ரெண்டு பக்கம் கை வச்சு இப்படி பிடிச்சிக்கணும். ஏன் அப்படின்னா பின்னால இருந்து நம்ம இப்படி அமுத்திட்டு இருக்கும்போது தலை மட்டும் கீழே குமியும். அந்த குமியாமல் இருக்கிறதுக்கு தான் இது. இது வந்து பிடிக்கிறதுனால ஒரு யூஸ் இல்லை. இந்த தலை குமியாமல் இருக்கிறதுக்கு, ஆடாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இதை பிடிக்கிறோம். சரிங்களா? இதை பண்ணிட்டு இந்த ரெண்டு பக்கம் இப்படி பிடிச்சி விட்டு கரெக்டாக இந்த கழுத்து கட்டை இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு. இதுக்கு பேர் சுழியாடி வர்மம். இந்த வர்மத்தை தொட்டுச்சுனாலே ஃபுல் பாடி ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? இந்த வர்மம் இங்கே கை வச்சாலே ஆக்டிவேட் ஆகும். நம்ம என்ன பண்ணுறோம், வலது பக்கம் 3 சுற்று சுற்றுறோம், இடது பக்கம் 3 சுற்று சுற்றுறோம். சுற்றி அப்படியே ஒரு இங்கிருந்து ஒரு 4 விரல் கீழே, இங்கே இந்த சுழியாடி வர்மத்திலிருந்து ஒரு 4 விரல் கீழே இந்த இடத்துல இங்கே மேலே ஒரு வலது பக்கம் 3 சுற்று, இடது பக்கம் 3 சுற்று சுற்றி அப்படியே 4 விரல் கீழே கொண்டு வரோம். இங்கே வலது பக்கம் 3 சுற்று, இடது பக்கம் 3 சுற்று, அப்படியே கை எடுக்காம அமுத்துன நீவன வாக்கிலேயே கொண்டு போய் கரெக்டாக அந்த இடுப்பு கட்டை தொப்புளுக்கு நேர் அந்த இடத்துல வந்து வலது பக்கம் 3 சுற்று, இடது பக்கம் 3 சுற்று, அப்படியே கை எடுக்காம அமுத்தி கொண்டு வந்து இடுப்பு கட்டை வந்து இந்த பெட்டக்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டக்ஸ் குழிக்கட்டை வலது பக்கம் 3 சுற்று, இடது பக்கம் 3 சுற்று சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மேலே இருந்து கீழே வரைக்கும் இப்படி நீவி விடுங்க. இதை பண்ணுங்க. சரிங்களா?
இதை வந்து தொடர்ந்து ஒரு 4 தடவை 5 தடவை பண்ணீங்க அப்படின்னாலே இங்கே எனர்ஜி, இங்கே நம்ம தூண்டி விட்டோம்ல இந்த நரம்பு ரத்த ஓட்டங்கள் எல்லாமே ஃபுல் பாடிக்கு ஆக்டிவேட் ஆகிட்டு. சரிங்களா? இன்னைக்கு இதை மட்டும் பண்ணுங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு நான் அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு நான் அதை சொல்லித்தரேன். ஓகேவா? நல்லதுங்க, நன்றி.